அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மேம் இருக்காங்க. மேமுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா ஈர் இன்ஃபெக்ஷன் தான். முதல்ல மேல் தாடை கடவா பல்லு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா கீழே தாடை கடவா பல்லு அவங்க எடுத்துட்டாங்க. பல்லு எல்லாமே இடைவெளி வந்துச்சு. ஏன்னா கடவா பல்லு எடுத்துட்டு அவங்க பல்லு கட்டாதனால முன் பல்லெல்லாம் நகர ஆரம்பிச்சது. பல்லு நகரும் போது அந்த இடத்துல கேப் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு கம்ஸ் இன்ஃபெக்ஷனும் வந்துருந்தது, பல்லும் ஆடிட்டு இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் வந்தாங்க. அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது போன் கொஞ்சம் மேல தாடையில வீக்காவே இருந்தது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணிட்டு டைட்டானியம் பாரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அஞ்சாவது நாளே பல்லு கொடுத்துட்டோம். இன்னைக்கு மேம் வந்து செக்அப் பண்ணிருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண போறாங்க. Ma'am please.
Okay. நான் இங்க வரும்போது என்னோட பல் ஃபுல்லாவே இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி தான் இருந்தது. நான் வந்து நிறைய இடத்துல கன்சிடர் பண்ணேன். ஆனா எனக்கு இங்க வந்தப்ப இவங்க ஃபுல் ஹோப் கொடுத்தாங்க. இதை வந்து நான் நல்லா பண்ணலாம், உங்களுடைய புன்னகையே மாத்தலாம் அப்படின்னாங்க. நான் சிரிக்கவே மாட்டேன், என்னோட வந்து சிரிப்பே இருக்காது. ஸ்மைலிங் வந்து ஸ்மைல் பண்ணுங்கன்னா எனக்கு பல்லு வெளியே வந்துடும், வெளியே இருக்கும் அப்படிங்கிறனால ஸ்மைல் பண்றதையே நான் மேக்சிமம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அது வந்து இவங்களால இன்னைக்கு வந்து அது தீர்ந்திருக்கு. இன்னைக்கு அங்க வரும்போது ஃபுல்லாவே மவுத்து ஃபுல்லாவே டீத் ஃபுல்லா எடுத்துடலாம், நல்லா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னாங்க. நல்லா நம்பிக்கை கொடுத்தாங்க. அவங்க பேசுறதை வச்சு எனக்கு எல்லாமே நம்பிக்கை கொடுத்தாங்க. எனக்கு கூட கொஞ்சம் முதல்ல ஆஸ்பிரேஷன் இருந்தது. ஆனா எனக்கு வந்து இவங்க சொல்றப்ப இன்னமும் வந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ் தான் ஜாஸ்தியாச்சு. அதே மாதிரி சர்ஜரி பண்றதுக்கு நான் வரும்போதே நான் ரெடியா தான் வந்தேன். எனக்கு வலி சர்ஜரி பண்ணும்போதும் எனக்கு வலியெல்லாம் இல்லை, எல்லா டீத்தும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அப்பயே இம்ப்ளான்ட் பண்ணாங்க. அப்போ வரும்போது எனக்கு வலியே இல்லை, பயமே இல்லை. அதுதான் நான் சொல்வேன், பயம் இல்லை. நான் வந்து மென்டலி ஃப்ரீயாக இருந்தேன், பயமும் இல்லாமல் தான் இருந்தேன். எனக்கு வந்து இவங்க வந்து ஒரு 5 டேஸில் எனக்கு பல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு 10 டேஸ் ஆகுது. எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை. இப்போ என்னோட பல் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் இப்போ இருக்கேன். எனக்கு வந்து இப்போ என்னன்னா இப்போ வாய் விட்டு சிரிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே வந்து அது இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்மைலிங் ஃபேஸ் தான், ஸ்மைல் பண்ணுறது தான். ஆல்வேஸ் வந்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி தான் இருக்கேன் நான். எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கேன். அது ஒன்று இருக்கு எனக்கு இப்போ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாருமே நல்லா பண்றாங்க. எனக்கு வந்து இதுல ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இவங்க எல்லாமே ஒரு ஃபேமிலி மாதிரி தான் எனக்கு இருக்காங்க. எங்க போனாலும் எனக்கு அந்த இதுதான் தெரிஞ்சுது. லேப்ல ஆகட்டும், ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இங்கேயே ஆகட்டும், எல்லா இடமும் எனக்கு வந்து இவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் ஆக்சுவலாக நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது, எந்த ஊர்லேயுமே பார்த்தது கிடையாது. இவங்க நல்லா அவ்வளோ கோஆப்ரேஷன் இங்கே எல்லாமே. அந்த நிவேதா மேம், அங்கே அந்த பொண்ணு கண்மணி, மைதிலி, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் எனக்கு தெரியல, ஆனால் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. சார் வந்து வலியே இல்லாமல் பண்ணுறதுல சார் வந்து ரொம்ப நல்லா பண்றாரு. சொன்னாரு, நல்லா பண்ணீங்க, நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்கன்னு அப்படின்னு சொன்னாரு. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா எனக்கு எந்த வலியும் தெரியல, நைட்டும் கூட எந்த வலியும் தெரியல, 5 டேஸும் எந்த வலியும் தெரியல. அதே மாதிரி மேம்கிட்ட வந்து இப்போ ஃபைனல் செக்கப்க்கு வந்திருக்கேன். அவங்களும் நல்லா நீங்கள் நார்மலாக பண்ணலாம், நார்மலாக பேசலாம், நார்மலாக அதே மாதிரி தான் இருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கீதா மேம் தான் வந்து இதுக்கு காரணம்னே நான் சொல்வேன். அவங்களுக்கு தான் பெரிய thanks, big thanks அவங்களுக்கு தான். அவங்களுக்கு தான் அவங்களுடைய எல்லாமே, அவங்களுடைய கான்ஃபிடென்ட்டான வார்த்தை, முதல்ல வேர்ட்ஸ் நமக்கு வந்து கரெக்ட், நமக்கு கான்ஃபிடென்ட் பண்ணுற மாதிரி அவங்க பேசணும், அது மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி அங்கே நிவேதா மேமும் நல்லா பண்ணாங்க. அவங்களும் வச்சு எது நமக்கு ஆப்ட் ஆகுதோ அதை தான் சூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம்னாலும் எடுத்துக்கிறாங்க, வலி இல்லாமல் பண்ணுறாங்க. நமக்கு அதுக்கு பயமே இல்லாமல் தான் இருக்குது. அதனால யாரும் பயப்பட வேண்டாம், இதுக்கு தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து நல்லா பண்ணுறாங்கங்கிறது பெரிய விஷயம். அது வந்து இங்கே வந்ததே ஒரு காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்களை பார்த்து பேசுனது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நல்லா இருந்துச்சு.
Thank you ma'am. Thank you so much.
Okay, thank you.